Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, திண்டுக்கல்ல ஒரு pre owned car showroom already நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐக்கால லிங்க் தரேன், மறக்காம அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு சில கார்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன கார் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வரிசையாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் மறக்காம நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்ட்டாக உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரி வாங்க கன்சல்டிங்கில் போவோம். உள்ளே போய் என்னென்ன கார்ஸ்லாம் அப்டேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். சரி வாங்க போகலாம். உள்ள அடுத்தா பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஆம்னிங்க. ஆம்னி டிமாண்டில் போயிட்டு இருக்கு, நிறைய பேர் தேடிட்டு இருந்தீங்க. ஸோ அதில் ஒரு லேட்டஸ்ட் மாடலு ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு, வித் கேஸுங்க. காரோட இன்டீரியர் பார்க்கலாம். நூடுல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. மாருதி சுசுகி ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, வித் கேஸுங்க. இதுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. கார் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆம்னிலாம் டிமாண்டு கிடைக்கிறதே கிடையாது. ஸோ அதனால மறக்காம நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. நம்மளோட சேனல் பேரை சொல்லுங்க, அந்த சேனலை பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நெகோசியபிளே கிடைக்கும். ஸோ வாங்க அப்படியே அடுத்த கார் பார்க்க போகலாம். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் ஸ்விஃப்ட்டுங்க. ஏகப்பட்ட பேர் எனக்கு கேக் வேணும் அப்படின்னு நம்ம கமெண்ட்ஸ்ல கேட்ட காரே பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் தான். ஸ்விஃப்ட் எங்க இருந்தாலும் சொல்லுங்க, எங்க இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே தான் இருந்தீங்க. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இருந்தாலும் ஸ்விஃப்ட்டோட டிமாண்டை பார்த்தீங்கன்னா குறைய மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலஃபன்ட் கிரே கலர்ல ஒரு ஸ்விஃப்ட் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ காரோட இன்டீரியர் பார்ப்போம். சொல்றேன் அவர்கிட்ட. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க, செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கார் பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. நம்மளோட சேனல் பேரை சொல்ல மறக்காதீங்க. சேனல் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நெகோசியபிள் கிடைக்கும். ஸோ அதனால நம்ம சேனல் பேரை சொல்லுங்க. மறக்காம சேனல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய காரு வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டிக்கு லைவ்ல தான் இருக்கு. ஸோ வேகனார் நிறைய பேர் தேடிட்டு இருந்த வண்டி தான். ஸோ ஒரு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ வண்டி. காரோட இன்டீரியர் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
மாருதி சுசுகி வேகனாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரைக்கும் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு லைவ்ல தான் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கார் பிடிச்சிருந்தா மறக்காம எடுத்துக்கோங்க. நம்ம சேனல் பேரை சொல்ல மறக்காதீங்க. நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து உங்களுக்கு ஒரு பெரிய நெகோசியபிள் இல்லை சின்ன நெகோசியபிள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனல் பேரை சொல்லுங்க. ஸோ வாங்க அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். அடுத்தா பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகில இருந்து ரிட்ஸுங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கார் அவைலபிளா இருக்கு. காரோட இன்டீரியரை பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். மாருதி சுசுகில இருந்து ரிட்ஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பா எடுத்துட்டு போயிருங்க. ஏன்னா இன்னைக்கு போடுற நம்ம வீடியோல போடுற வண்டி நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா வாங்க, சீக்கிரமா வந்து பாருங்க. சேனல் பேரை சொல்ல மறக்காதீங்க, சரிங்களா? நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா அந்த மூணு லட்சத்தி அறுபதாயிரம் இருந்து கண்டிப்பா டிஸ்கவுண்ட் அப்படிங்கறத உங்களுக்கு பண்ணுவாங்க. ஸோ வாங்க அப்படியே அடுத்த காரை பார்க்க போகலாம். அடுத்த நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஆம்னிங்க, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கேஸுங்க உங்களுக்கு இந்த வண்டி. ஸோ வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஒரு பியூர் ஒயிட் கலரு. ஆம்னி ரொம்பவே டிமாண்டுங்க. நான் எல்லா ஆம்னி வீடியோ எடுக்கும்போது இதை ஒரு வார்த்தையை சொல்றேன், ஏன்னா உண்மையா அதுதான் ஆம்னி ஒரு டிமாண்டு. ஸோ ஆம்னி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, கேஸுங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கார் பிடிச்சிருந்தா மட்டுமே எடுங்க. நம்மளோட சேனல் பேர் சொல்லுங்க, கொம்பன் நைன்டி ஃபோரை பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லுங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் இல்லை பெரிய டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனல் பேரை சொல்ல மறந்துடாதீங்க. மேம் இங்கே இருக்க எல்லா காரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த காரில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்களோட இன்ஃபர்மேஷன். நம்ம அடுத்த பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் இயானுங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. காரோட இன்டீரியர் பார்ப்போம்.
ஹூண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது உங்க கேட்குற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, காரை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கார் பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. நம்மளோட சேனல் பேரை சொல்ல மறக்காதீங்க. நம்ம சேனல் பேரை சொன்னீங்கன்னா அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து கண்டிப்பாக ஒரு டிஸ்கவுண்ட் இருக்கும். இங்கே இருக்க எல்லா கார் வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் ஏதாவது டவுட்னா இவ நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா இருக்குது. அவங்களுக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி எனக்கு இந்த காரோட இந்த டீடைல்ஸ் தெரியணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையான டீடைல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தவங்க மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து போகிற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ல டான் டான்னு பார்த்தீங்கன்னா உங்க மொபைலுக்கு வந்துடும். லவ் you guys. அடுத்து போகிற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். ஸ்டே டியூன் மக்களே. டாடா, பாய் பாய்.